நாங்கள் ஏன் நிதி தர வேண்டும்? அதுவும் இந்தியாவில் வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்க america பணம் தர வேண்டுமா? 180 கோடியை கட் பண்ண ட்ரம்ப். modi இப்பதான் america போயிட்டு india வந்திருக்கிறாரு. போன வேகத்துல பல விஷயங்களை modi க்கு எதிராக, இந்தியாவுக்கு எதிராக ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்திருக்கிறாரு. modi அவர்கள் america போயிட்டு வந்த உடனேயே testla நிறுவனம் இந்தியாவில் தடம் பதிக்குது. என்ன நடக்குது? இந்தியாவை modi அடகு வச்சுட்டாரா? இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக குடியேற முயற்சி செய்த அந்த மக்களை வந்து america எப்படி இந்தியாவுக்கு கையில விலங்கு போட்டு கூட்டிட்டு வந்தாங்க? இந்த விவகாரத்தை குறித்து எதுவுமே modi ட்ரம்ப் கிட்ட கேள்வியே எழுப்பலையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதற்கு பின்னணியில பல்வேறு விஷயங்கள் பேசப்படுகிறது. adhani யை காப்பாற்றுவதற்காக modi அவர்கள் இறங்கி போறாரா அப்படிங்கிற விமர்சனமும் வருது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். ETamil News நேயர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அரசுமுறை பயணமாக 2 நாட்களுக்கு மேலாக modi அவர்கள் அமெரிக்காவில் இருந்தார். முதல் முறையாக ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க. பல கேள்விகள் modi யிடம் கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கு அப்படி இப்படின்னு சமாளிச்சிட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்து சமூக வலைதளங்களில் வைரல் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வீடியோவை இப்போ காங்கிரஸ் கட்சி சமூக வலைதள பக்கங்களில் வந்து சமீபமாக பரவிக்கிட்டு வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெக்சிகோ மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள், சின்ன சின்ன நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் அமெரிக்காவுக்கு போகிறப்ப அதிபர் மாளிகையிலிருந்து வாசல் வரைக்கும் ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த நாட்டு தலைவர்களை வரவேற்று உள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. ஆனால் modi அவர்களை அந்த அதிபர் மாளிகையில் இருக்கக்கூடிய வேறொரு அலுவலர் வந்து தான் வரவேற்றாங்க. ட்ரம்ப் வந்து வாசலுக்கு வரவே இல்லை அப்படிங்கிற ஒரு வீடியோவை காங்கிரஸ் கட்சியினுடைய வலைதள பக்கங்களில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து modi யை வந்து மதிக்கலை அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்சியை கலப்புது. modi அப்படிங்கிறவர் என்னதான் ஒரு பாஜக கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும், tamil nadu டில் இல்லை india முழுக்க அவருக்கு பிடிக்காத ஆட்கள் இருந்தாலும், கான்ஸ்டிடியூஷன் படி இன்றைக்கு இந்தியாவினுடைய பிரதமர் modi அவர்கள் தான். அப்படிங்கிற அடிப்படையில் நிச்சயமாக அவர்களுக்கு உரிய மரியாதையை உலக நாடுகள் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது தான் ஒரு நியாயமான வாதமாக இருக்கிறது. ஸோ இப்போ modi அவர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்குள்ள அவர் தான் விஸ்வகுரு, 56 இன்ச்சு செஸ்ட் கொண்டவர், அவரால் செய்ய முடியாதது எதுவுமே இல்லைன்னு பாஜக காரர்களும் வலதுசாரி சிந்தனை கொண்டவர்களும் பெருமை பீத்திக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இன்றைக்கு modi யின் ஆதரவாளராக இருந்த பல நபர்களும் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அமெரிக்காவுக்கு போறீங்க, அமெரிக்காவுக்கு உள்ளாக இந்தியாவிலிருந்து சட்டத்திற்கு விரோதமாக அந்த நாட்டில் குடியேறணுன்ற எண்ணத்தோடு பல தடைகளை தாண்டி உள்ள போக நினைச்சவங்களை இன்றைக்கு அந்த நாட்டு அதிபர் வந்து ட்ரம்ப் வந்து அவங்கள வந்து திருப்பி கிட்டத்தட்ட ஒரு பிணை கைதிகள் மாதிரி இல்லீகல் ஏலியன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேரோட முத்திரை குத்தி ஒரு அமெரிக்க போர் விமானத்துல கை கால்களில் விலங்கிடப்பட்டு எந்த ஒரு மனிதனுக்கு உரிய அடிப்படை மனிதாபிமான விஷயங்கள் எதையுமே செய்யாம மிருகத்தை ட்ரீட் பண்ற மாதிரி இந்தியாவுக்குள்ள கொண்டு வந்து பஞ்சாப்ல வந்து தரை இறக்குனாங்க. அதுக்கு மிகப்பெரிய அளவுல கண்டனங்கள் எழும்புச்சு. இதே மாதிரியான விவகாரம் தான் கொலம்பியா நாட்டு மக்களையும் மெக்சிகோ நாட்டு மக்களையும் செய்யறப்ப அந்த நாட்டு அதிபர்கள் வந்து ஓப்பனாகவே கண்டம் பண்ணாங்க. ஒரு கண்டனத்தையும் தெரிவிச்சாங்க. நீங்க என்ன வேணா டாக்ஸ் போட்டுக்கோ, நீ டாக்ஸ் போட்டால் நாங்களும் உங்களுக்கு டாக்ஸ் போடுவோம் அப்படிங்கிற அளவு ஓப்பன் சேலஞ்ச் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா modi தரப்பிட்டிருந்து எந்த விதமான மறுப்பு அறிக்கையோ இல்லை கண்டன அறிக்கையோ modi தரப்பிட்டிருந்து வரல. modi அமைச்சரவையில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சர்லேருந்து யார் சைட்ல இருந்து எந்த விதமான ஒரு விஷயமுமே வரல அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவில் ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறத பார்க்க முடியுது. இந்த விவகாரத்தை குறித்து தான் விகடன் நாளிதழில் வந்து அந்த அட்டை படத்துல ட்ரம்ப் கை நீட்டி பேசுற மாதிரியும் modi அவர்கள் கையில விலங்கிடப்பட்டு கையிலையும் கால்லையும் அமைதியாக உட்கார்ந்துருக்கிற மாதிரியும் ஒரு கேலி சித்திரம் வெளியிட்டாங்க. அதுக்காக தான் விகடன் நிறுவனத்தினுடைய அந்த இதுவே வந்து முடக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக பல்வேறு விஷயங்கள்ல america கிட்ட modi அவர்கள் இந்தியாவையே அடிபணிய வச்சிருக்கிறாரான்ற ஒரு கேள்வி எழும்புது. இதை ஒட்டி பல்வேறு விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்க தொடங்கி இருக்கிறது. america வில் இப்போ ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்றதற்கு பின்பு பார்த்தீங்கன்னா elon musk வந்து டாகே அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டாக போடுறாங்க. அவர் அந்த உண்மையிலேயே ஒரு மினிஸ்ட்ரி மாதிரி ஒரு பொசிஷன் கொடுத்துருக்குறாங்களா, இல்லை ஒரு அலுவலர் கொடுத்துருக்குறாங்களா, இல்லை ஒரு கன்சல்டண்ட்டா அப்படிங்கிறதுக்கு பின்னாடியில் 1008 இருக்குது. ஆனால் வந்த நாள்ல இருந்து அவர் பல்வேறு காஸ்ட் கட்டிங் மெஷர், எதுக்கெல்லாம் america அரசு தேவையில்லாமல் செலவு பண்ணுதோ அது எல்லாத்தையும் கட் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சி எடுத்தாங்க. இப்போ america வில் modi இருக்கிறப்பவே இந்த சம்பவத்தை ட்ரம்ப்பும் elon musk கும் செய்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா $21 மில்லியன் வந்து இந்தியாவுக்காக america பணம் கொடுக்குது. எதற்காக அப்படின்னா இந்தியாவில் வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கிறதுக்கு, மக்கள் வந்து நிறைய மக்கள் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக america வந்து நிதி கொடுக்குது. அதே மாதிரி தான் பங்களாதேஷுக்கும் 23 மில்லியன், கிட்டத்தட்ட 180 கோடிக்கு மேலாக 182 கோடி கிட்டக்க வரும் அந்த பணம். இப்போ அதை தான் ட்ரம்ப் வந்து இப்போ இன்னைக்கு நேற்று நடந்த ஒரு ஜாயிண்ட் ப்ரெஸ் மீட்ல வந்து ஓப்பனாக கேட்குறாரு, நம்ம எதுக்கு கொடுக்கணும், இந்தியாவில் என்ன பணமா இல்லை, அவ்வளவு பெரிய நாடு, அவ்வளவு பணம் வச்சிருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் வந்து மறைமுகமாக சொல்றாரு, அந்த தேவையில்லாம ஏகப்பட்ட செலவெல்லாம் அந்த நாட்டில் பண்றாங்க, அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு வெட்டியா வந்து 21 மில்லியன் பணத்தை வந்து கொடுக்கணும், அதனால நாங்கள் அதை கட் பண்றோம். modi, அதாவது பிரைம் மினிஸ்டர் modi பேரை சொல்லலை, பிரைம் மினிஸ்டர் மீதும் india மீதும் எனக்கு நிறைய மரியாதை இருக்குது, அதற்காக இந்த 21 மில்லியன் எல்லாம் அப்படி சும்மா தூக்கி கொடுத்துட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதை விட ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு முன்தினத்திலிருந்து இப்போ லிங்க்டின் போன்ற வேலைவாய்ப்பு அறிவிக்கக்கூடிய அந்த தளத்தில் testla நிறுவனம் இந்தியாவுக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறது. testla நிறுவனத்தில் பணிபுரிய இன்ஜினியர்கள், மேனேஜர்ஸ், அப்புறம் மற்ற டெக்னீஷியன்ஸ் வந்து தேவை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் வருது. இது வந்து ஒரு செய்தியை கலப்புது. என்ன அப்படின்னா, இப்போதான் modi வந்து america வுக்கு போயிட்டு வந்தார், அதுக்குள்ள testla நிறுவனம் அறிவிப்பு வெளியிட்டு இருந்துச்சு. இப்போ மார்ச், ஏப்ரல், மே, ஜூனுக்குள்ள இந்தியாவில் வந்து testla நிறுவனத்தினுடைய கார்கள் வந்து முழுவதும் இறக்குமதி செய்யப்பட்ட முறையில் வந்து இந்தியாவில் விற்பனையை தொடங்கும். 25 லட்சத்திலிருந்து 60, 70 லட்சம், 1 கோடி ரூபா வரைக்கும் உரிய கார்கள் வந்து இந்தியாவில் விற்பனை செய்யப்படும் அப்படிங்கிற ஒரு செய்திகள் வருது. இதற்கு பின்னணியில் ட்ரம்ப் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார், india போன்ற நாடுகள் மற்ற நாடுகளை விட அதிகமாக அமெரிக்க பொருட்களுக்கு வந்து டேக்ஸ் விதிக்கிறாங்க, அதனால அவர்களுடைய பொருட்களுக்கும் நாங்கள் டேக்ஸ் விதிப்போம் அப்படின்னு modi அவர்களை வச்சுக்கிட்டே சொன்னார். modi யால் எந்த ஒரு எதிர்த்து பேசவும் முடியலை, பார்கெயினும் பண்ண முடியலை, நெகோஷியேட்டும் பண்ண முடியலை அப்படிங்கிறது தான் இப்போ வருத்தத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்கும். india அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நாடு, இதே இது சைனா அதிபரை உட்கார வச்சு ட்ரம்ப் பேசியிருப்பாரா அப்படிங்கிறது தான் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் மக்கள் வந்து கம்பேரிசன் பண்ணி பார்க்குறாங்க. சைனாவோ, கனடாவோ, ஆஸ்திரேலியாவோ இல்லை யூகே பிரைம் மினிஸ்டரையே வச்சுக்கிட்டு ட்ரம்ப் இந்த மாதிரிலாம் பேசுவாரா, modi ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இப்போ testla நிறுவனம் இந்தியாவுக்குள்ளே வருது அப்படின்னா, இந்தியாவிலே இருக்கக்கூடிய டாடா, மஹிந்திரா போன்ற நிறுவனங்களுடைய எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் வந்து எப்படி சேல் ஆகும், அவர்களுடைய மார்க்கெட் வந்து பாதிக்கப்படாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும்புது. இதை தாண்டி ஏன் ட்ரம்ப் வந்து இவ்வளோ வேகமாக செயல்படுறார், கிட்டத்தட்ட modi யை வந்து பேர் கூட சொல்ல மாட்டார் அப்படின்னா, அதற்கு பின்னணியிலும் பல விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த அதிபர் தேர்தலில் ட்ரம்ப்புக்கு ஆதரவாக modi வந்து வாக்கு சேகரிக்கணும்னு ட்ரம்ப்பே பர்சனலாக இன்வைட் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஓப்பனாக பேரே சொல்லிட்டார். அதாவது modi எனக்காக வருவார், அவர் வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டார். ஆனால் modi அவர்கள் அங்கே போகவே இல்லை. ஆனால் 2020 தேர்தலில் அதை பண்ணினார் modi அவர்கள், அவருக்காக பிரச்சாரம் பண்ணார். இந்த இது இப்போ கமலா ஹாரிஸ் எப்படியும் ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் ட்ரம்ப்புக்காக modi அவர்கள் போகவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒருவேளை ட்ரம்ப் அந்த கடுப்புலையும் இருக்கலாம். அதனால இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு india மரியாதை இருக்குது, ஆனால் மற்ற நாடுகளைப் போல தான் இந்தியாவும் இருக்கிறதுலே எல்லா நாடுகளை தாண்டி india தான் அதிகமான டேரிஃப் வந்து எங்களுக்கு போடுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இப்போ testla உள்ள வருது, இது மாதிரி பல்வேறு அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள வருது அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய adhani, அம்பானி போன்றவர்களுடைய நிலைமை என்னாகும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னு சமூக வலைதளத்தில் மக்கள் சொல்கிறாங்க. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா, அதானியை காப்பாற்றுவதற்கு ஒருவேளை modi அமைதியாக இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி. ஏன்னா அந்த அடுத்தடுத்த இன்சிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, modi அவர்கள் இந்தியாவுக்கு america விலேருந்து வந்த உடனேயே america வில் இருக்கக்கூடிய அந்த விசாரணை நிறுவனங்கள் வந்து இந்திய அமைப்புகளை வந்து ஒரு உதவி கேட்டிருக்கிறாங்க. தொழிலதிபர் adhani மீதான ஊழல் புகாரான தொடர்புகளை விசாரிக்கிறதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து உதவணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை, ஒரு பெட்டிஷனை வந்து வைக்கிறாங்க. அப்படி அந்த இதுக்கு தரவுகளை சேகரித்து டேட்டா நாங்கள் கேட்குறப்பெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாதான் நாங்கள் வந்து அதை எங்கள் சைடில் வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏற்கனவே elon musk அவர்களுடைய one of the institution Starlink அப்படிங்கிற நிறுவனம் வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் இருந்தது. ரிலையன்ஸ் நிறுவனத்தோட ஒப்பந்தம் செய்து உள்ளே வர்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் அவர் எலான் மஸ்கை உள்ளே விட்டுட்டா நம்ம கதையெல்லாம் காலி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த adhani விவகாரத்தை ஒன்றை கையில் வச்சுக்கிட்டு america, ட்ரம்ப்பு, இப்போ elon musk எல்லாம் அவங்க நினச்சதை சாதிக்கலான்ட்டு பின்னாடி வழியில் நெகோஷியேட் பண்ணியிருக்கிறாங்களா, பார்கெனிங் பண்ணியிருக்கிறாங்களா, லாபி பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கலப்புது. ஏன் அப்படின்னா modi தரப்புலையும் பாஜக தரப்புலையும் இல்லை வெளியுறவுத்துறை அமைச்சர் தரப்புலையும் எந்த ஒரு எதிர்ப்பு குரலும் எழுப்பாமல் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு கையெழுத்தை போட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்புதுன்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து இடதுசாரி கட்சிகள் வரைக்கும் கேள்வி எழுப்புறாங்க. ஸோ தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.